ஒரு ஊரில் ஒரு திமிர் கொண்ட யானை வாழ்ந்து வந்தது. அது மிகப் பெரியதாக இருந்ததால் மிகவும் அகந்தையுடன் இருந்தது. அந்த யானை எப்போதும் பிற மிருகங்களை தொந்தரவு செய்து கொண்டிருந்தது. அந்த யானையை பார்த்தவுடனே அனைத்து மிருகங்களும் அச்சத்துடன் ஓடிச் சென்றுவிடும். அந்த காட்டில் ஒரு எறும்பு கூட்டமும் வாழ்ந்து கொண்டிருந்தது. அந்த எறும்புகள் எப்பவும் சுறுசுறுப்பாக இருந்தன. அவை எப்பவும் தங்களது உணவை சேமிக்கிற வேலைகளில் மும்முரமாக இருந்தன. ஒரு நாள் அந்த எறும்புகள் செய்யும் வேலையை பார்த்த யானை அருகிலிருந்த குளத்திற்குச் சென்று தன்னுடைய துதிக்கையால தண்ணீர் எடுத்துக் கொண்டு வந்தது. அந்த எறும்புகள் மீது தண்ணீர் அடித்துவிட்டது. அவர்கள் தங்களுடைய உணவு எல்லாம் நனைந்து விட்டதை பார்த்து மிகவும் வருத்தப்பட்டார்கள். அந்த யானை தொடர்ந்து எறும்புகளுக்கு தொல்லை கொடுத்து கொண்டே இருந்தது. ஒரு நாள் ஒரு எறும்பு மிகவும் கோபத்துடன் தன் தாத்தாவிடம் சென்று நடந்ததை சொல்லியது. அதை கேட்ட தாத்தா பதிலளித்தார், ரௌத்திரம் பழகு என்ற பழமொழியின் அர்த்தம் தேவையான இடங்களில் கோபத்தை வெளிப்படுத்த தெரிந்திருக்க வேண்டும் என்பதாகும். அதாவது கோபப்பட வேண்டிய விஷயங்களை பொறுத்துக் கொண்டிருப்பது சரியல்ல என்று அவர் கூறினார். உடனே அந்த சின்ன எறும்பு அந்த யானை இருக்கும் இடத்துக்கு சென்றது. அங்கு அந்த யானை படுத்துக்கொண்டு ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தது. அந்த எறும்பு மெதுவாக யானையின் துதிக்கைக்குள் சென்று கடிக்கத் தொடங்கியது. வலியை சகிக்க முடியாத யானை, யாரு என் துதிக்கைக்குள்ள கடிக்கிறது என்று அலறியது. நீங்களே எங்களை சின்னவங்கன்னு நினைச்சு எங்கள் மேல தண்ணி ஊத்தி விளையாடினே, இப்போ உன்னை நான் என்ன செய்யறேன்னு பாருன்னு சொல்லிட்டு அந்த எறும்பு திரும்ப திரும்ப கடிக்கத் தொடங்கியது. வலியை தாங்க முடியாத யானை தன்னோட துதிக்கையிலிருந்து வெளியே வந்த அந்த எறும்பை பார்த்து பேச ஆரம்பிச்சது. தயவு செய்து என்ன மன்னிச்சுடுங்க, இனிமேல் உங்களுக்கு எந்த தொந்தரவும் ஏற்படுத்த மாட்டேன்னு யானை சொல்லிச்சு. நாம் பலசாலியாக இருந்தாலும் மற்றவர்களுக்கு தொல்லை கொடுக்கக்கூடாது. அதே நேரத்தில் பலம் குறைவாக இருந்தாலும் யாரையும் பார்த்து பயப்பட வேண்டாம்.